வணக்கம். தலைமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு கற்பிக்கும் ஆசிரியர் P. Ambigaibagan ஆகிய நான் பிள்ளைகள் சுற்றாடல் சார்ந்த அறிவை பெறுவதில் பல வகையிலும் அறிவு சார்ந்த விடயங்களை காணொளிகளாக என்னுடைய சேனலில் பதிவேற்றம் செய்து வருகின்றேன். முழுக்க முழுக்க என்னுடைய இந்த கல்வி சேவை, கல்வி சேனல், கல்வி சார்ந்த அறிவு சார்ந்த விடயங்களையே காண்பித்து கொண்டிருப்பேன். அதாவது 10 வயது குழந்தைகள் நிறைந்த அறிவு பெற வேண்டும் என்ற நோக்கில் இன்று ஆசிய நாடுகளில் முன்னணி வகிக்கும் சிங்கப்பூர் நாட்டின் நுழைவாயில், ஒரு வீட்டின் நுழைவாயில் கதவாக இருப்பது போல ஒரு நாட்டின் நுழைவாயில் விமான நிலையமாக இருக்கின்றது. அப்படியான விமான நிலையத்தின் நீர்வீழ்ச்சி காட்சியொன்று அனைவரையும் பரவசப்படுத்தி கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இருந்தும் என்னுடைய இந்த காணொலியினூடாக அதனை கண்டுகளிக்குமாறு மிகுந்த அன்போடு உங்களை வரவேற்கின்றேன்.